மார்கழி மாதம் அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி பல நன்மைகளை தரக்கூடிய மாதமாகும். இந்த மாதத்தில் தான் ஆக்சிஜன் அதிகம் நிறைந்த ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் வரும். அந்த சமயத்தில் அதிகாலையில் எழுந்து கோலம் போடுவது, பஜனைக்கு போவது, கோயிலுக்கு செல்வது உடலுக்கும் மனதிற்கும் சிறப்பாக இருக்கும். மார்கழி மாதத்தில் அனைவரும் செய்ய வேண்டியது சில விதிமுறைகள் இருக்கு. இந்த மாதத்தில் தான் பெண்கள் செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் நிறைய இருக்கு. மார்கழி மாதம்னா இறை வழிபாட்டிற்கே உரிய மாதமாகும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடி வாசலில் கோலமிட்டு பூஜை செய்திட வேண்டும். மார்கழியின் முப்பது நாட்களும் தினமும் கோயிலுக்கு செல்வதை வழக்கமாக கொள்ள வேண்டும். காலையில் எழுந்தவுடன் முன் கதவு வாசலை திறந்த பின் தான் பின் கதவு வாசலை திறக்க வேண்டும். அப்படி திறக்கும் போது கஜலட்சுமி என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி திறக்கவும். வாசலில் சாணம் அல்லது மஞ்சள் நீர் தெளித்து செம்பருத்தி பூ இல்லை பூசணி பூ வைத்து அலங்காரம் செய்யவும். நிலைவாசலில் இரண்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். அதில் நெய் விளக்கோ நல்லெண்ணெயோ அல்லது தீப எண்ணெயோ ஏதாவது ஒன்று இருக்கலாம். மாலையில்.